வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஆனால் கேளு மாதவ, அண்டமோ 1008 அண்டம், 7224 புகனம், யுகமோ 4, சத்த சாகரம் உறந்திருக்கக்கூடிய இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் நான் எடுத்துட்ட அவதாரம் 10, 33 கோடி தேவர்கள், 48 இழிமார்கள், கிண்ணர் ஹெச்சர், எம்முடர் இரண்டுகாந்தியர், அஷ்டத்திற்கு பாலகர் நாகலோகத்தார் அன்று நீங்கள் சொல்லக்கூடிய எறும்பு கடை யானை முதல் 84 100 லட்ச சீவாத்மாவும் என் உண்டி கமலத்தில் வைத்திருக்கின்றேன். திருவேங்கடராஜரிதோ வந்தேன். இந்த கலியுகம் அதில் நில்வரமத தந்திட திருப்பாதி தாசாரிதோ வார.
இந்த
சோமுகனை பிடித்தேன். நான் மச்சபூதாரமான சோமுகனை பிடித்தேன். சோமுக லங்கையுடன் பீழந்தேன். மாதவா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாழும் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் சீனிவாசா, ஏழு மலை திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அஞ்சனும் அஞ்சு விளக்கை ஏற்றி வைத்தேன். அஞ்சனும் அஞ்சு விளக்கை ஏற்றி வைத்தேன். ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். ஏற்றி வைத்தேன். ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். மனமுருகிடவே பாடி வந்தேன். ஏழுமலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. சுவாமி,
மாதவா,
தாங்களுடைய வாதத்துக்கு மாதவன் கோடி நமஸ்காரம் சுவாமி.
சரி, என்னுடைய பாதாரவிந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் கல் காவேரி புல் மூன்று வரையும் நீடுழ வாழ்ந்திருப்பாய் மாதவா.
சுவாமி.
33 கோடி தேவர்கள், 48 இடிவார்கள், கன்னார் கச்சார் கம்பருடர்கள் நடுகாந்தி நஷ்டத்திற்கு பசுகள், லாகலாத்தார் அன்று பேருக்கு சொல்லக்கூடிய எறும்பு கடை யானை முதல் 84 100 லட்சம் சீவாத்மாவும் குண்டி கமலத்திரேஸ்வரன்.
சுவாமி. சரி சாமி.
அதுவும் முறையிலே யுகமோ 4, கிருவதாயுகம், திருவதாயுகம், துபாபரிகம், கலியுகம்.
4. ஆமா.
கிருவதாயுகம் சொல்லக்கூடிய 17,66,000 ஆண்டுகள்.
உண்மை.
அதிலே நான் எடுத்த அவதாரங்கள் 4.
4.
கிருவதாயுகம் சொல்லக்கூடியது 12,96,000 வருஷங்கள்.
ஆமா.
அதிலே நான் எடுத்த அவதாரங்கள் 3.
3.
துபாவரிகம் சொல்லக்கூடியது 8,47,000 ஆண்டுகள்.
சுவாமி.
அதிலே நான் எடுத்த அவதாரங்கள் 2.
2.
கலியுகம் சொல்லக்கூடியது 4,32,000 வருஷம்.
சுவாமி.
இதிலே ஒரு அவதாரம்.
சுவாமி, 10 அவதாரம் படைத்த பகவான் துஷ்டர்களுக்கெல்லாம் சிஸ்டபடி பாலம் செய்தீர்கள்.
சரி,
தாங்கள் யாராருக்கு என்ன இடுக்கங்கள் செய்தீர்களோ தாங்கள் தெரிவிக்க வேண்டும், அடியேன் கேட்க வேண்டும்.
முதல் முதலாக மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனா அவதரித்து ஏ மகனாகிய பிரம்மதேவன் அகந்தை உடையவன் குடிபடை யாவன் வேதனை செய்யக்கூடியவன்.
ஏன் ஏன்? உண்மைதான்.
அவருடைய கர்வத்தை அடக்க சோமுகாசுரன் எண்டுகாசுரன் சொல்லக்கூடிய 2 அரக்கர்களை உற்பத்தி செய்து பிரம்மந்திரத்தில் அனுப்பினேன்.
சரி சாமி.
சோமுகாசுரன் சென்று பிரம்மந்திரத்தில் சமர் புரிந்து 4 வேதங்களை கைப்பற்றி வந்தான்.
சுவாமி.
வந்த வழியிலே இந்த வேதத்தை ஞாபகித்துக் கொண்டால் நம்மை யார் எதிர்க்க முடியும் அப்படி என்ற கர்வம் கொண்ட சோமுகாசுரன் அலை கடல் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே மறைந்தான்.
முடியாது. சுவாமி.
ஞான உறந்து நீரிலே ஒளிந்த சோமுகாசுரனை கொல்ல வேண்டுமானால் என்ன அவதாரம் எடுத்தால் கொல்லலாம்?
சுவாமி, நீரில் இருக்கக்கூடிய சோமகாசுரன் அண்டகாசுரனை கொல்ல வேண்டும் என்றால் நீரில் வசிக்கக்கூடிய உருவம் எடுத்தால் தான் அவனை கொல்ல முடியும்.
அதற்காக மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனாவதரித்து சோமுகாசுரனை மடித்து பிரம்மதற்கு பட்டம் சூட்டியிருக்கின்றேன். ஒன்றிலே, இரண்டிலே கூர்மாவதாரம் சொல்லக்கூடிய ஆமையாக உருவெடுத்து 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், இவர்களெல்லாம் ஒரு பக்கமாகும், அரக்கர்கள் ஒரு பக்கமாகும், திருப்பா கடலை தாலிபாராகும், மகமிரி கிரி என்று சொல்லக்கூடிய மலையை மத்தாகும், சந்திரனை காம்பாகும், ஆதிசேடனை கைராவிட்டு அமிர்தங்களே சென்றார்கள்.
சுவாமி இரண்டிலே. ஏன் சுவாமி,
சென்ற இடத்திலே விநாயகர் பெருமானையும் அதியாமல் சென்று விட்டார்கள்.
ஏன் மதியாமல் சென்றார்கள்?
அவருக்கு யானை முகம் பானவை, அவனால் என்ன செய்ய முடியும் அப்படி என்று மதியாத காரணமாக சென்று விட்டார்கள்.
ஆமா. சரி.
விநாயகர் பெருமான் பார்த்தார், தேவர்கள் நம்மை மதியவில்லை, அவர்களை அபிமானப்படுத்த வேண்டும் அப்படி என்று ஒரு வருண்ட வண்ட அவதரித்து அமிர்தம் அணிந்த ஜாடியிலே முறையில் அமர்ந்தார்.
மதியவில்லை. ஆமா. அமர்ந்த உடனே கவர்ந்தது.
ஜாடி ஒரு பக்கமாக கவிழ்ந்தது. 33 கோடி எல்லோரும் இருந்தார்களே, யாராவது ஏதாவது செய்தார்களா?
ஒண்ணு முடியவில்லை.
எல்லோரும் என்னுடைய முகத்தை பார்க்கின்றார்.
உண்மை.
நாம் அசந்தர்ப்பமாக இருந்து விட்டால் அதற்காக கூர்மாவதாரம் சொல்லக்கூடிய ஆமையாக எடுத்து இந்த முதுகு ஓட்டினால் பாத்திரத்தை தாங்கி தேவர்கள் அபிமானம் இல்லாமல் அவாளவாள் இதாசனத்துக்கு சென்றார்கள்.
தேவர்கள் அவமானப்பட்டு விடுவார். தாங்கி
இரண்டில் மூன்றிலே வராக அவதாரம் சொல்லக்கூடிய வெள்ளை பன்றி அவதரித்தே
சுவாமி மூன்றிலே. ஏன் எடுக்க வேண்டும்?
இரணியாக்கிதன் அரக்கன் பூமியை பாயாக சுருட்டுவான், பந்தாக விளையாடுவான்.
அரக்கன் சுவாமி.
அப்பேற்பட்ட வரப்பரிச்சாதம் பெற்றவன் இரணியாக்கிதன் பூமியை பாயாக சுருட்டுகின்றான்.
ஆமா.
தங்கையாகிய பூமாதேவி ஓடோடி வந்து, ஏ அண்ணா கமலக்கண்ணா, ஒரு அரக்கன் இந்த பூமியை பாயாக சுருட்டுகின்றான், என்னால் பொறுக்க முடியவில்லை என்று முறையிட்டாள்.
அண்ணா சுருட்டுகிறார். ஆமா.
அப்பொழுது வராக அவதாரம் சொல்லக்கூடிய வெள்ளை பன்றி அவதரித்து பூமியை புரட்டி எடுத்து இரணியாக்கி வடித்தேன். மூன்றிலே சரி.
சுவாமி நான்கிலே தெரிவிப்பாய்.
நான் தொடுத்தேன், நான் தொடுத்தேன் அவதாரம் மாதவா, நான்கிலே அண்ணனை கொன்ற கண்ணனை கொல்ல வேண்டும் என்ற இரணியன் அழியா வரம் பெற்றவன்.
சுவாமி. ஆமா.
அவனுக்கு வயது 3 கோடி ஆயுள் நிறைந்த இரணியன்.
வயது எவ்வளவு சாமி? இரணியன் 3.5 கோடி.
ஆமா, அரக்கனால் கொல்ல முடியாது, தேவர்களால் கொல்ல முடியாது, மிருகத்தால் கொல்ல முடியாது, அதாவது யாராலும் கொல்ல முடியாது, இரவிலும் கொல்ல முடியாது, பகலிலும் கொல்ல முடியாது.
சுவாமி. ஆமா. யாராலும் அவனை கொல்ல முடியாது. உண்மைதான்.
ஒருவர் ஆயுதத்தால் உயிர் போகாது.
போகாது.
இப்பேற்பட்ட வரப்பிரச்சாதம் பெற்றவன்
எப்படி சாமி அவனை கொல்ல வேண்டும்?
பூமியிலும் கொல்ல முடியாது, ஆகாயத்திலும் கொல்ல முடியாது.
முடியாது. ஆமா.
அப்பேற்பட்ட வரம் பெற்ற இரணியனை எப்படி கொல்லலாம்?
எப்படி?
ரொம்ப கொடுமை செய்கிறான், இவனை கொல்ல வேண்டுமே அப்படி என்று முள்ள முள்ளால தானே எடுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. ஆமா சாமி, கடப்பாரை போட்டு நோண்ட முடியாதுங்க.
அதற்காக இரணியனுடைய மனைவியாகிய நீலாவனுடைய வயிற்றிலே எனது 12 ஆழ்வார் ஆழ்வார் எடுத்து நீலாவனுடைய வயிற்றிலே பிரகலாத ஆழ்வாரா பிறப்பித்தேன்.
ஆ சுவாமி எப்படி
அவனாவிலே குடியிருந்தேன். பாடசாலையிலே இரணியா நமா என்ற வார்த்தை விட்டு அரிநமோ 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 தெரிவித்தான்.
ம் சுவாமி அந்த பிரகலாத ஆழ்வார்.
யார்? பிரகலாதன்.
ஆ
கேட்ட அசுர குலத்திற்கு குருவா உன்னுடைய சுக்கராச்சாரியார் உன்னுடைய முதல்வன் உன்னுடைய நாமதத்தை சொல்லவில்லை.
ஆ இல்லை.
உனக்கு எதிராக வளர்ந்தானே கண்ணன், அவனுடைய நாமதத்தை தெரிவிக்கின்றான்.
கண்ணன்
என்னால் போதிக்க முடியவில்லை தெரிவித்தான் சுக்கராச்சாரி.
அதை கேட்டு இரணிய என்ன தெரிவித்தான்?
என்னுடைய புதல்வன், என்னுடைய மகன், என்னுடைய பிரகலாதன் என்னுடைய நாமத்தை சொல்லவில்லை.
ஆ ஆ ஆ இல்லை.
அந்த குழந்தை இருந்தால் என்ன அல்லது இறந்தால் என்ன அப்படி என்று ஆற்று மணலில் என்று புரட்டினார்.
ஆ என்ன? ஆமா. ஆ புரட்டினான், மிதிக்க வைத்தார்.
யானை காலிட்டு மிதிக்க வைத்தார். சுண்ணாம்பு காலாய்த்து சுட்டார். பிரகலாதனை இரண்டு காலையும் எடுத்து கரகர் என்று சொல்லிட்டு கடலிலே வீசினார்.
ஆ அதற்கு தாங்கள் என்ன செய்தீர்கள் சுவாமி?
காப்பாற்றி கடைசியாக அடே பிரகலாதனா, அந்த அரி என்று சொல்லக்கூடிய திருடன் எங்கே?
ஆ ஆ ஆ
அந்த திருடனை என் கண் இமையால் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டான்
ஆ அதை கேட்ட பிரகலாதன் என்ன தெரிவித்தான்?
இரணியன்.
இரண்டு கேட்ட அந்த பிரகலாதன் என்ன தெரிவித்தான்?
கேட்ட பிரகலாதன், தந்தையே, அரி என்று சொல்லக்கூடிய பகவான் எங்கும் நிறைந்தவர்.
ஆ ஆ உண்மை.
என் இதயத்தில் இருக்கின்றார், உன்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றார், தூசிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கின்றார், இந்த கல் தூணிலும் இருக்கின்றார் தெரிவித்தார் பிரகலாத ஆழ்வார்.
ஆ உண்மைதான். அதுக்கு இரணியன்
இந்த கல் தூணில் அந்த திருடன் இருக்கின்றார், இந்த கல் தூணில் அந்த திருடன் இருக்கின்றானா பார்க்கின்றேன் என்று எட்டு உதத்தான் கல் தூணை.
ஆ அந்த திருடன் ஆ அப்பொழுது தாங்கள் என்ன செய்தீர்கள்?
இரணியனை கொல்ல சரியான நேரம்.
சரியான நேரம் வந்து விட்டது
அவன் வரம் பெற்றது,
சாமி.
அவன் வரம் பெற்றது என்ன?
சாமான வரம்
அதாவது அரசனால் கொல்ல முடியாது, அரக்கனால் கொல்ல முடியாது, மிருகத்தால் கொல்ல முடியாது, இரவிலும் கொல்ல முடியாது, பகலிலும் கொல்ல முடியாது, ஒருவர் ஆயுதத்தால் ஒருவர்.
முடியாது, யாரும் கொள்ள முடியாது. ஆமா ஆமா
இதற்கு யோசனை வேண்டுமே.
ஆமா ஆமா முடியாது.
ஓர் அவதாரத்தினால் அவரை கொல்ல முடியாது அப்படி என்று நரை என்று சொல்லக்கூடிய மானிட ஜனமாகும், சிங்கம் என்று சொல்லக்கூடிய மிருக ஜனத்தோடும் அந்த கல் தூணை இரண்டு பிளவாக விழுந்து நரோ சிம்மமாக தோன்றினேன்.
ஆ ஆ சுவாமி
அப்பொழுது பார்த்தால் மிருகமா மனிதனா என்று தெரியாத நிலை.
தெரியாது தெரியாது.
இரணியன் பார்த்தான், திருடா, என்னையா, எந்த நேரத்தில் எந்த வேடத்தில் நீ வருவாய் என்று எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா
ஆணாக வருவாய், பெண்ணாக வருவாய், மிருகமாக வருகிறாய்.
ஆ
இந்த திருடனை பார்க்க நான் எவ்வளவோ நாள் எதிர்பார்த்துக்கிட்டேன்.
ம்
யமனடா நான் உனக்கு யமனன் தெரிவிக்கின்றான்.
ம் அந்த இரணியன்.
யார்?
ம்
கேட்ட மகனாகிய பிரகலாதன்.
ம் ம்
தந்தையே வேண்டாம், இப்பொழுதாவது பகவானை தரிசித்துக் கொள் அப்படின்னு பிரகலாதன் சொன்னான்.
ம் ஆ ஆ ஆ சரி.
அல்ல அப்படி என்று என்னிடத்திலே போர் புரிய ஆரம்பித்தான்.
சண்டை செய்ய வேண்டுமானால் இவனை எப்படி கொல்ல முடியும்?
முடியாது சாமி, முடியாது.
பூமியிலும் கொல்ல முடியாது, ஆகாயத்திலும் கொல்ல முடியாது, பகலிலும் கொல்ல முடியாது, இரவிலும் கொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
இதற்கு யோசனை.
எப்படி சாமி?
கையில் இருந்த சக்கரத்தை எறிந்து ஆதித்தன் என்று சொல்லக்கூடிய கதிரவன் ஒளி மறைந்தது.
சுவாமி, கையில் இருந்து சக்கரத்தை எறிந்து சூரிய வெப்பத்தை மறைத்து விட்டீர்கள்.
அப்பொழுது இரவா பகலா தெரியாத நிலை.
அப்பொழுது பொழுது போய்விட்டதா அல்ல தெரியாது. அந்த நேரத்தில் தெரு குழந்தைகளை சாதம் ஊட்டினா அதுதான் இரணைய வேலைன்னு தெரியும். அது தாங்களால் ஏற்பட்டது.
ஆமா, பூமியிலும் கொல்ல முடியாது, ஆகாயத்திலும் கொல்ல முடியாது.
உண்மை. முடியாது.
இதற்கு என்ன செய்யலாம்?
அதுக்கு என்ன பண்ணீங்க?
இரணியனை இரண்டு கரத்தினால் பிடித்து தூக்கி என் வலதுடன் வைத்தேன்.
ஆ சுவாமி.
அப்பொழுது என்னுடைய பாதம் பூமியில் இல்லை, அவனுடைய உள்ளம், அதாவது உடல் என் மடியில் இருக்கின்றது.
ம் ஆமா. ம் சுவாமி,
ஆயுதத்தால் கொல்ல முடியாது.
முடியாது.
இதற்கு என்ன செய்யலாம்?
என்ன பண்ணீங்க?
நான் என்ன உதாரணமாகின்றேன்?
தாங்கள் நர ஜென்மமா இருக்கின்றீர்கள்.
நரசிம்மம் என்று சொல்லக்கூடிய மிருகஜனிடம் என்னுடைய நகம் எப்படி இருக்கும்?
உண்மை. கூர்மையா இருக்கும்.
கூர்மை உள்ள நகத்தினால் இரணியனை மாறை கிழித்து உதரத்தை அள்ளி உறிந்து குடலையும் எடுத்து மாலை அணிந்து பின்பு பிரகலாதருக்கு பட்டை சூட்டியிருக்கின்றேன்.
இழுத்து சுவாமி.
நான்கில் ஐந்திலே வாமன உதாரம் சொல்லக்கூடிய ஏழை பிராமணர் அதிர்த்து மாபலி சக்கரவர்த்தி வதத்தேன்.
நான்கிலே சுவாமி, ஐந்திலே சுவாமி, ஆறிலே.
ஆறிலே தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயை சிறந்த கோலும் இல்லை.
ஆமா.
அப்படின்னு வாக்கு தரத்திற்காக தாயாக ரேணுகையை கோடாரியால் பிளந்து பரசுராமரா பிறந்து.
சுவாமி ஏழு.
ஏழிலே அயோத்தியாபுரி தவத்தோடு பரிபாலம் செய்யக்கூடிய தசரதனுக்கு மகனாக பிறந்த ராமச்சந்திரனா பிறந்து தென்னிலங்கையில் வாழக்கூடிய ராவணனை கூட்டோடு அழித்தேன்.
ம் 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 சுவாமி எட்டிலே.
பலராமா பிறந்து தமக்கு எதிரில் ஒன்பதிலே பௌத்தாவதாரம் சொல்லக்கூடிய தேவகியின் வயிற்றிலே கண்ணனா பிறந்து ஆயர்பாடியிலே அசோகன் கரத்திலே வளர்ந்து
ஒன்பதிலே. வளர்ந்து
கண்ணனும் ஞானுமாக
ம்
தேச நடைபுரிந்து கொண்டிருந்தோம்.
ஆமா.
ஒவ்வொரு தேசமாக எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்து கொண்டிருந்தோம்.
ஆ ஆ சரி.
அந்த நேரத்திலே
ஆ
தெற்கே காவேரி அருகிலே செல்லும் போது சனிவாரம் பிறந்து விட்டது.
உண்மை.
கண்ணா இன்று எண்ணெயிட்டு நீராட சனிவாரம் அல்லவா அப்படி என்று தலையை எண்ணெய் வைத்து அரப்பு வெட்டி வர வேண்டும் என்று சொன்னார்.
ம் நீராட வேண்டும். ஆ ஆ ஆ அண்ணாராய பலராமர்.
ஆத்திரம் பிறந்தது.
சரி.
கருடனும் ஆதிசேடனும் ஜலம் கொண்டு விட்டார்.
ஆமா.
ஜலம் இருக்கிறது.
ம் ஆ
எண்ணெய் தலையில் வைத்தார். அங்கே ஸ்ரீரங்கத்திலே சாய்ந்தார்.
ஆமா.
நான் அரப்பு விட்டு சென்றேன். வடக்கு திசையிலே இடது காலிலே நகரிமலை புலப்பட்டது.
சுவாமி. ஆமா.
அது நகர்ந்து அதை 7 பிரிவாக பிரிவு செய்து 7 மலை என்னும் பெயர் அமைத்தேன்.
ஆ ஆ சரி.
வலது காலிலே திருவேந்தி மலை புலப்பட்டது.
சுவாமி.
திருவேந்தி மலை திருமலை என்னும் அமைத்து திருப்பதியிலே வசித்துக் கொண்டிருக்கிறது.
ம் ம் சரி சாமி.
ஏழு மாலை ஏழு மாலை
நாளைக்கு வருவீங்களா? நாளைக்கு வருவீங்களா?
நாளைக்கு வந்தாலும் வர, வர முடியாது, இருந்தாலும் வருவேன்.
கோயிலுக்கு
சிவபாலம் பெருமாளாக தொடுத்தெடுத்த துளசி மாலை
அந்த இவர் இல்லை பத்தி
அவர் வந்துட்டார்.
அது வந்தார்
அவர் வேறு, அவர் வேறு
அது இது பொடி பொடி
மாலையாக மோசனம் செய்தேன் செய்தனானே.
பஸ் எடுக்கல.
மாதவா, இப்பொழுது
சுவாமி
அதில் இல்லை,
திருமலை என்று சொல்லக்கூடிய திருமலையிலே
10 நாள் இருக்காரு, பொண்ணு இருக்காரு.
அதுலேயும் இல்லை.
ஆ
திருப்பதியில் பெயர் வைத்து திரு வெங்கடாஜலபதி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
பெருமாளோட.
பத்திலே என்ன
சுவாமி, நாங்கள் ஒன்று கேட்பேன், தாங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது.
கேளு. என்னடா வருத்தம்?
வருத்தமே இருக்கக்கூடாது சாமி.
கோபம் என்பதே எனக்கு என்னன்னே தெரியாது.
உங்களுக்கு கோபம் இது தெரியாது எனக்கு தெரியும். ஆனா நான் ஒரு சின்ன கேள்வி கேட்க போறேன்.
நல்லா கேளு.
ஏன் என்று கேட்டால், திருப்பதி மலைக்கு தாங்களை நாடி வரக்கூடிய மக்கள் கோடான கோடி பேர்கள், உண்மைதானே?
உண்மை. திருமலை என்று சொல்லக்கூடிய மலையிலே கோடிக்கணக்கான பக்தர்கள் உங்களை தேடி வருகிறார்கள்.
வருகிறார்கள்.
தாங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள்?
இந்த இடத்தில் வர வேண்டும்.
சரியான கேள்வி.
ம்
பூலோகத்திலே நர மனிதன் வயிற்றிலே பிறந்தவள் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரே தெய்வத்தை வணங்கக்கூடியவள், நகர் தேசத்தை பரிபாலம் செய்யக்கூடிய அப்துல் காதர் மகள் நங்க லட்சுமி சொல்லக்கூடிய ஒரு பெண், இரவென்றும் பகலென்றும் பாராமல் 24 வருடம் என்னையே துதித்துக் கொண்டிருக்கிறார்.
ம் ம் ஆ ம் ஆமா, இல்லை, அது உண்மை உண்மை உண்மை.
அவளுக்கு வேணுமான காட்சி அளிக்கலாம் என்று வந்தேன்.
ம் ம் பாருங்கள்.
செல்வோம் நந்தவனம். ஹரிலோகம்
ஹரி ஹரி பகவானே,
அலமேலு மங்கை நேசா ஹரணா வைகுந்தவாச அலமேலு மங்கை நேசா பாண்டவர் சகாய ஜயனா அர்ஜுனரிக்கே பரதியா நின்ற
எல்லைக்குள் என்ன எய்வோல் எங்கிலும் நிறைந்த கண்ணா, எல்லைக்குள் என்ன எய்வோ எங்கிலும் நிறைந்த கண்ணா, எங்கிலும் நிறைந்த கண்ணா, எங்களை ரட்சி கோவிந்தா. நாரணவை குந்தவாசங்கால மேலும் மங்கை நேசா.
எட்டிசை முனிவரண்ணும் எத்தனை துதிக்க கண்ட கர்த்தரும் எழுந்திருந்து களிப்புடன் ஓடி வந்தான். உத்தமிய அவள் உண்மையா இருக்க கண்ட கர்த்தரும் காட்சி தர கருத்துடன் ஓடி வான்.
ஓடாதா
அவர் வாராரே
அதேதான் நீ பேப்பர் கூட போவாரு.
மாயவரே வெள்ளாளை தேடி மலை மீது ஓடியே
பாக்கு இருக்காண்ணா?
பாக்கா வெளில பக்கத்தில்.
ம், ஒரு பாக்கு இருக்காண்ணா கிட்ட.
தீருமேனியல் கூறா எனது மொழி நேராய் பரமாளிப்பேன். கூறா எனது மொழி நேராய் பரமாளிப்பேன்.
ரகமணி தெரியுங்களா? ஏற்றுங்களா? ரகமணி ரகமணி தெரியும்? ரகமணிங்களா? ரகமணியா? ரகமணி ஏற்றிங்களா?
அடியார் கூறார் எனது மொழி நேராய் வரமாளிப்பேன்.
ஏற்றிடலாம் ஏற்றிடலாம். என்ன தலை இதாக இருந்தா அங்கே பச்சூர் போகிறாங்களா?
அதவா
சாமி.
காடு காடு.
நந்தவனத்திலே நெடுநமமாக நம்மை நோக்கி தவம் புரிந்தாள் அந்த பெண்.
ஆமா, உண்மை உண்மை.
அவளை நோக்கி நாம் அலைந்து திரிந்து பார்க்கின்றோம், எங்கேயோ காணவில்லையே.
சுவாமி, ஏனென்று கேட்டால் அந்த பெண்ணாகப்பட்டவள் தாங்களை நாடி எப்படி வருவாள்?
என்ன என்ன காரணம்?
ஏன் என்று கேட்டால் முன்பதாக இருவரும் எப்படி சென்றார் அந்த பெண்ணிடம் சிந்தித்து பாருங்கள்.
ஓஹோ, சிந்தனை தேவை.
ஆமா.
முன்பதாக அவளை சோதிக்க வேண்டி கோபால இடையர் அவதரித்து நான் ராமகோனாராவும் நீ நாராயண கோனாராவும் ஆடு மாடுகளை ஓட்டி அவளிடத்திலே சென்றோம்.
ம். ஆ, அது உண்மை.
எடையா மடையா என்று திட்டிவிட்டாள்.
தீட்டினால்
அதற்காக நாம் சும்மா விடவே, அந்த இடையர்கள் தான் பின் இங்கு வந்திருக்கலாம் அப்படி என்று அவள் இதயத்திலே தோன்றி நந்தவனத்திலே எங்கேயோ ஒளிந்திருக்கின்றாள்.
லேசா விட்டமா? அது உண்மை உண்மை.
இதற்கு என்ன யோசனை?
இதற்கு ஒரு யோசனை இருக்கு சாமி.
என்ன?
ஏன்று கேட்டால் தாங்களுடைய இதாஸ்தானத்தையும் தாங்களுடைய